S D P I கட்சியின் மகளிர் அணி நடத்தி கொண்டிருக்கும் வக்ஃப் உரிமை மீட்பு மாநாடு இன்றைக்கு திருச்சி மாநகரில் சையத் சாஹிப் திடலில் அழகான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வினில் இந்நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திருச்சி மாவட்ட துணைத் தலைவர் அருமை சகோதரி மூமினா பேகம் அவர்களே, இன்முகத்தோடு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் திருச்சி மாவட்ட மற்றும் ஒரு துணைத் தலைவர் சகோதரி தாஜ்னிஷா அவர்களே, இந்நிகழ்வினை அழகான முறையில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சகோதரி மசூதா அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் அழகான முறையில் துவக்க உரை நடத்தி அமர்ந்திருக்கும் S D P I கட்சியின் மகளிர் அணி மாவட்ட மாநில செயலாளர் அருமை சகோதரி மெஹராஜ் அவர்களே, மற்றும் நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் S D P I கட்சியின் தமிழ் மாநில தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களே, S D P I கட்சியின் மகளிர் அணியின் தமிழ் மாநில தலைவரான அன்பு சகோதரி ஃபாத்திமா கனி அவர்களே, மற்றும் ஒரு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் S D P I கட்சியின் மாநில செயலாளர் இமாம் ஹசன் ஃபைசி அவர்களே, மற்றும் ஒரு மாநில செயலாளர் சகோதரர் மா பாஸ்டர் மார்க் அவர்களே, S D P I கட்சியின் திருச்சி மாவட்ட தலைவர் சகோதரர் தமீம் அன்சாரி அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் சித்திக் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாப்பு தேடியவளாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். மத்தியில் ஆளக்கூடிய பொதுமக்களை, சாமானியர்களை மத துவேசப்படுத்தி மக்களை பிளவுபடுத்த துடிக்கும், மக்களின் உரிமைகளை பறிக்க துடிக்கும் மத்தியில் ஆளக்கூடிய ஷைத்தான்களிடமிருந்தும் பாதுகாப்பு தேடியவளாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில்தான் இன்று நாம் இங்கு ஒருங்கிணைத்திருக்கிறோம். அப்படி ஒரு மோசமான சூழலில் தான் நம் நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, எப்படியெல்லாம் ஒரு சமூகத்தை, ஒரு சிறுபான்மை சமூகத்தை வஞ்சிக்கலாம் என்று அவர்கள் கட்டவிழ்த்து விடும் சட்டங்கள் ஏராளம். அதன் அடிப்படையில் அதன் வரிசையில் இப்பொழுது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் என்னவென்றால் வக்ஃபு திருத்த சட்டம். வக்ஃபு திருத்த சட்டம் அது ஒரு மாபெரும் ஸ்கேம் நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வக்ஃபு திருட்டு சட்டம் அது. இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை இன்றைக்கு இந்திய திருநாட்டில், அதுவும் சிறுபான்மை மக்களின் நலன்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்றால் யார் காதுல பூ சுத்துறீங்க? என்ன நடக்குது இங்க? அந்த அளவுக்கு ஒரு மோசமான சட்டத்தை, அதை பார்த்தாலே, அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும், அவ்வளவு மோசமா, அவ்வளவு வினோதமா, விசித்திரமான சட்டம் எல்லாம் அதுல இருக்கு. முன்பெல்லாம் என்ன செய்வார்கள்? பள்ளி வாசல்களை இடிப்பார்கள். நீதிமன்றங்கள் வாயிலாகவும் தொல்லியல் துறை வாயிலாகவும் என்ன செய்வார்கள்? பின்வாசல் வரலாக வழியாக, கொல்லைபுறம் வழியாக என்ன செய்வார்கள்? பள்ளிவாசல்களை எப்படி நடைமுறைப்படுத்தாமல் தடுக்கலாம், பள்ளிவாசல்களை எப்படி இடிக்கலாம் என்று அவர்கள் இத்தனை காலம் அப்படித்தான் செய்து கொண்டிருந்தார்கள் அவர்களுடைய சதி திட்டங்களை. ஆனால் இப்பொழுது என்ன தெரியுமா? வக்ஃபு திருத்த சட்டம் என்ற ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வந்து மக்களை நேருக்கு நேராக நேரடியாக இந்த சிறுபான்மை சமூகத்தை தொடர்ந்து வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கட்டவிழ்த்தப்பட்டிருக்கிறது, அரங்கேற்றம் பெற்றப்பட்டிருக்கிறது, இயற்றப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அப்படி ஒரு மோசமான சட்டங்க. ஏழை எளிய மக்களுக்காக நமது முன்னோர்கள் எழுதி வைத்து கொடுத்த சட்டம், சொத்து. ஏழை எளிய மக்களுக்காக நமது முன்னோர்கள் எழுதி சென்ற சொத்துகள் எல்லாம் என்ன செய்ய நினைக்கிறார்கள்? அதை அபகரிப்பதற்காக, அதை கையகப்படுத்துவதற்காக, அதை கைப்படு கையகப்படுத்தி அதை அபகரித்து அதை இடிப்பதற்காக பல மோசமான திட்டங்களை மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சதி திட்டத்தை தான் வக்ஃபு திருத்த சட்டம் என்ற பெயரில் அரங்கேற்றம் செய்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ ஒரு தில்லுமுள்ளு, அவ்வளோ ஒரு வினோதம், அவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு தான் இந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்க. இந்த சட்டத்தை எப்படி ஒரு ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதன் இயற்றினான் என்று எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு. அன்பிற்குரியவர்களே, அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். முதலாவதாக கவனித்துக் கொண்டீர்கள் என்றால் என்ன சொல்கிறார்கள் என்றால், வரல அதாவது அந்த அந்த சட்டத்துல செக்ஷன் த்ரீ டி எனக்கூடிய ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த செக்ஷன் த்ரீ டில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்கள் வக்ஃபு சொத்தாக கருதப்படாது, மாறாக அரசு சொத்தாக கருதப்படும். அது என்னங்க வரலாற்று சின்னங்கள்? எத்தனையோ வரலாறுகள், எத்தனையோ வரலாற்று சிறப்பு மிக்க நானூறு ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகள் பழமையான பல பல மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள் நம் நாட்டில் இருக்கின்றது. அப்படி வரலாற்று சின்னம், வரலாற்று சிறப்பு மிக்க அந்த சின்னங்கள் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுகள் வக்ஃபு சொத்தாக இல்லை, மாறாக அரசு சொத்தாக தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அந்த சட்டத்துல த்ரீ டி இந்த செக்ஷன்ல பதிவு பண்ணிருக்கு. நாளைக்கு அது அரசு சொத்து, அரசு நாங்க தான் முடிவு எடுப்போம், அந்த பள்ளிவாசலை நாங்கள் தகர்ப்போம் என்று சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய சிந்தனைக்கான ஒரு கேள்வி இது. சற்று சிந்தித்து பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டத்தை எப்படியெல்லாம் நம்மிடம் திணிக்க நினைக்கிறார்கள் என்பதை சற்று யோசனை செய்து பாருங்கள் அன்பிற்குரியவர்களே. அதே சட்டத்துல நிறைய சட்டம் போட்டிருக்காங்க, நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ், நிறைய திருத்தங்கள். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஒருவர் ஐந்து வருடமாவது பிராக்டிசிங் முஸ்லீமாக இருக்கணுமா? ஐந்து வருடமாவது பிராக்டிசிங் முஸ்லீமாக இருக்கும் போதுதான் அவர்கள் தங்களது சொத்தை வக்ஃபு செய்ய முடியும் என்று சொல்ல முடியுமா? அது என்னங்க பிராக்டிசிங் முஸ்லீம்? நான் வந்து ஒரு முஸ்லீமா பிராக்டிஸ் பண்றேன்னு எதை வச்சுங்க நிரூபணம் செய்வீங்க? ஒருவர் தொப்பி போட்டு தொழுவாரு, ஒருவர் தொப்பி போடாம தொழுவாரு. அப்ப தொப்பி போட்டு தொழுவுறாரு, இவர் தான் ஃபுல் பிளெஜ்டா பிராக்டிஸ் பண்றாரு, இவர் அந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணல அப்படின்னு நாம ஒரு நிரூபிக்க முடியுமா? அருமைக்குரியவர்களே, எப்படியெல்லாம் இந்த மக்களை மடங்கு மடத்தனமாக நினைக்கிறார்கள் என்பதை இந்த சட்டத்தின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஒருவர் ஐந்து வருடமாவது முஸ்லீமாக பிராக்டிஸ் செய்தாதான் அந்த வக்ஃபு சொத்துக்களை கொடுக்க முடியும், வக்ஃபு செய்ய முடியும் என்று ஒரு சட்டம் இருக்கின்றால் எதை வைத்து அவர் பிராக்டிசிங் முஸ்லிம் என்று நிரூபிப்பீர்கள்? இது என்னுடைய கேள்வி. இப்படியெல்லாம் ஒரு மோசமான ஒரு என்ன சொல்றது விசித்திரமான ஒரு கோணத்துல இவங்களால மட்டும்தாங்க யோசிக்க முடியும். இப்படியெல்லாம் யோசிச்சு என்ன செய்யறாங்க? நம்மளை எப்படியெல்லாம் நசுக்கலாம், நம்மளை எப்படியெல்லாம் வதைக்கலாம் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். நல்லா ஆராய்ந்து பார்த்தால் இது அறிவு கூர்ந்ததாகவே இருக்காது, முட்டாள்தனமான விஷயங்களா இருக்கும். நம்மளே ஒரு முட்டாள் என்று நினைத்து தான் அவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதற்கு ஒருபோதும் வழிவகை செய்ய மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்கொள்ள ஆரம்பம் செய்ய சுட்டிக்கொள்ள விரும்புகிறேன் அன்பிற்குரியவர்களே. அதே சட்டத்துல பாத்தீங்கன்னா, ஒருவர் ஒரு இடத்தை, வக்ஃபுக்கு சொந்தமான இடத்தை பன்னிரண்டு வருடம் பன்னிரண்டு வருடம் ஆக்கிரமிப்பு செய்து விட்டால் அந்த இடம் ஆக்கிரமிச்சவனுக்கே சொந்தமா.
இது என்னங்க நியாயம்? ஒருவர் வக்ஃபு சொத்தை பன்னிரண்டு வருடம் ஆக்கிரமிப்பு செய்து விட்டால் அந்த இடம், அந்த நிலம் ஆக்கிரமித்தவனுக்கே சொந்தம் என்றால் இது எங்கேயோ கேள்விப்பட்டது போல் இருக்கின்றது அல்லவா? இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம கேள்விப்பட்டோமே, ஒரே பரிச்சயமா இருக்குது அப்படின்னு பார்த்தா யோசனை பண்ணி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாபரி பள்ளியினுடைய தீர்ப்பு என்ன சொன்னாங்க? பள்ளி இடித்தவனுக்கே சொந்தம், பள்ளி நிலம், பாபரி பள்ளி நிலம் இடித்தவனுக்கே சொந்தம் என்று ஒரு மோசமான ஒரு தீர்ப்பை கொண்டு வந்ததுதான் இந்த ஜனநாயக நாடு. அப்படி என்ன சொல்றாங்க? பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் ஆக்கிரமிச்சுட்டா அந்த நிலம், அந்த சொத்து அந்த ஆக்கிரமிச்சவனுக்கே சொந்தம். எப்படியெல்லாம் பண்றாங்க பாருங்க. கேட்கிறவன் கேணையனா இருந்தா நான் சொல்ல விரும்பல, அப்படியெல்லாம் நம்மளை நினைக்கிறார்கள். இந்த சிறுபான்மை சமூக மக்களை எவ்வளவு முட்டாள்தனமாக அவர்கள் நடத்துகிறார்கள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களை. இப்படி நாம் சொல்லிக் கொண்டே போகலாம், இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து பார்த்தால் நமக்கே தெரியும், உண்மையிலேயே உண்மையிலேயே ஒரு மனிதன் தான், ஒரு மனித பிறவிதான் இந்த சட்டத்தை இயற்றினாரா, இல்லை ஏதோ ஒரு ஜந்து தான் இதெல்லாம் ஏற்றுச்சா நமக்கே ஒரு சந்தேகம். அப்படி ஒரு மோசமான ஒரு சட்டங்க. சாமானியனுக்கே, இஸ்லாம் அல்லாதவர்களுக்கே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு மோசமான ஒரு சட்டம். இப்படியெல்லாம் அவங்க சட்டத்தை ஏற்றி நம்மை எப்படியெல்லாம் வஞ்சிக்கலாம், நம்மை எப்படி மோசம் செய்யலாம், நம்மை சொத்தற்றவர்களாக, நாடற்றவர்களாக, நிராயுத பாணிகளாக, அனாதைகளாக ஆக்கி நம்மை அகதிகள் முகாமிலோ இல்லை வேறு எங்கிலோ நம்மை அடைத்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே. அவங்களோட நோக்கமே அதான், நம்மளை எப்படி அவங்க நசுக்கலாம், நம்மளை எப்படி அவங்க வஞ்சிக்கலாம், இந்த சிறுபான்மை சமூகத்தை ஒன்னில்லாம ஆக்கணுமே, அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்ததுதான் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான ஒரு செயல். வக்ஃபு திருத்த சட்டம் நாடாளுமன்றத்துல அமலுக்கு வரும்போது அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அங்க நாடாளுமன்ற எம்பி அனுராக் தாக்கூர் சொல்கிறார், இனிமேலும் மக்கள் நில ரீதியான ஜிஹாது நடக்காது, அதிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். நில ரீதியான ஜிஹாதில் இருந்து மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இனிமேல் வக்ஃபை பற்றி எந்த மக்களும் பயப்பட மாட்டார்கள் என்று அனுராக் தாக்கூர் சுட்டி காட்டினார். ஏங்க, வக்ஃபு கமிட்டியை பார்த்து, வக்ஃபு போர்டை பார்த்து சாமானிய மக்கள்லாம் பயப்படுறாங்களாம். ஏன்னா வக்ஃபு எங்க போனாலும் இது எங்க நிலம், இது எங்க நிலம்னு அபகரிச்சிருதான். அதனால சாமானிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அப்பா இனிமே வக்ஃபு வந்து எங்கள்ட்ட சொத்தெல்லாம் எங்கள்கிட்ட பிடுங்காது, எங்கள்கிட்ட நிலத்தெல்லாம் அபகரிக்காது, இனிமே நிலம் ரீதியான ஜிஹாதே நடக்காது. நிலம் ரீதியான ஜிஹாதாங்க, அது ஒரு ஜிஹாதுனே பேர் வச்சுட்டாங்க.
இனிமே வக்ஃபை கண்டு, வக்ஃபு போர்டை கண்டு சாமானிய மக்கள் அஞ்ச மாட்டார்கள் அன்று என்று அந்த ஒரு வார்த்தையை அன்றைக்கு தினம் பாராளுமன்றத்துல பாராளுமன்ற எம்பியா இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் முற்படுகிறார், சொல்லி காட்டுகிறார். எப்படியெல்லாம் மக்களினுடைய மனதில் மக்களுடைய மனதில் இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்தினர் மிகவும் மோசமானவர்கள், எப்படிப்பட்டவர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அதை மக்களிடத்தில் அதை திணிக்கிறார்கள் பாருங்கள். இதுதான் நம்ம நாட்டினுடைய நிலை. இந்த நிலைக்கு என்ன பேர்? இன்றைக்கும் இந்த நிலையிலிருந்து நாம் மாறி வராமல் நாம் இப்படியே அமைதி காத்து கண்டும் காணாது போல், கண்டும் காணாமல் கண்ணடைத்தது போல் நாம் இருந்து கொண்டே இருந்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ஒன்றுமில்லைங்க. அபு லூலு என்கிற ஒரு நயவஞ்சகன் ஃபஜ்ர் தொழுகை தொழுது கொண்டிருந்த உமர் அலி அல்லாஹு தாலாவை என்ன செய்தான்? கத்தியால் குற்றி கொன்றான். இப்னு சபா என்கிற ஒரு நயவஞ்சகன் குர்ஆன் ஓதி கொண்டிருந்த உஸ்மான் அலி அல்லாஹு தாலாவை கத்தியால குத்தி கொன்று விட்டான். அதே போல் இப்னு முல்ஜிம் என்கிறவன் அலி அலி அல்லாஹு தாலாவை கத்தியால குத்தி கொண்டான். ஹசன் அலி அல்லாஹு தாலாவை ஒரு வேலைக்காரன் விஷம் வைத்துக் கொன்றான். இப்னு சியாதின் படை ஹுசைன் அலி அல்லாஹு தாலாவை கொன்று அவர்கள் தலையை வெட்டி துண்டித்து கொலை செய்தார். இப்படியெல்லாம் நடந்த போது, இவ்வளவு சம்பவங்கள் நடக்கும் போது அப்ப இருந்த முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அதிர்ச்சி அடைஞ்சாங்க, கவலைப்பட்டாங்க, அமைதியா போயிட்டாங்க, அமைதியா போயிட்டாங்க. இப்பவும் நம்ம மக்கள்கிட்ட இந்த சமூகத்தின் மீது, இந்த சிறுபான்மை சமூகத்தின் மீது ஒரு மாபெரும் ஒரு க மோசமான ஒரு சூழல் கட்டவிழ்க்கப்படுகிறது. இந்த நேரத்திலும் இந்த நேரத்திலும் நாம் அமைதியாக இருந்தோம் என்றால், நாம் கண்டும் காணாதது போல், கண்ணடைத்தது போல், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படி நாம் இருந்தோம் என்றால் என்ன நடக்கும் அன்பிற்குரியவர்களே? என்ன நடக்கும் என்று நாம் சற்று யோசனை செய்ய வேண்டும் அன்பிற்குரியவர்களே. பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீன மக்கள் அவர்கள் நிலங்களை இழந்தார்கள். எண்பது வருடங்களுக்கு முன்னால் நிலங்களை இழந்ததனுடைய விளைவு அன்றைக்கு அவர்கள் கண்டும் காணாமலும் போல இருந்ததனால் இன்றைக்கு உண்ண உணவில்லாமல், தங்க இடம் இல்லாமல் கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், போர் முனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மிகவும் ஒரு மோசமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் மக்களே, இந்த நேரத்தில் நாம் கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. உங்களை எல்லாம் தட்டி எழுப்ப, உங்களுக்கெல்லாம் வீரம் தர SDPI கட்சி என்னும் மாபெரும் பேரியக்கம் தொடர்ச்சி தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்காகவே உங்களை உங்களுடைய அநீதிக்கு எதிரான மாபெரும் குரலாக SDPI கட்சி வலம் வருகிறது. அந்த SDPI கட்சி தொடர்ந்து அநீதிக்கு எதிராக போராடி கொண்டே இருக்கும். எப்பொழுதும் கண்டும் காணாமல் இருக்காது, அடங்கி இருக்காது, எனக்கு என்ன என்று வேடிக்கை பார்க்காது.
மேலும் நான் மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றியுள்ள பாதிக்கப்பட்ட அத்தனை நபர்களையும் அத்தனை நபர்களையும் வீறு கொண்டவர்களாக, புரட்சி செய்பவர்களாக S D P I கட்சி மாற்றியே தீரும், மாற்றியே தீரும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.